முடிவு காலத்தின் அடையாளங்கள். உலகம் முழுவதும் இருளும் குழப்பமும் நிறைந்திருந்த ஒரு காலம் அது. மக்கள் சத்தத்தையும் சமாதானத்தையும் இழந்து சுயநலத்தின் பின் ஓடி தேவனை மறந்து போயிருந்தனர். இயற்கையின் சீற்றங்கள், போர்கள், பஞ்சம், கொள்ளை நோய்கள் என வேதனைக்குரிய சம்பவங்கள் அதிகரித்துக் கொண்டே வந்தன. உண்மையான விசுவாசிகள் அநேகர் ஒடுக்கப்பட்டனர், பரிகாசம் செய்யப்பட்டனர். இவை யாவும் முடிவு காலத்தின் ஆரம்பம் என்று இயேசு முன்னரே கூறியிருந்த வார்த்தைகள் நிறைவேறின. பரிசுத்தவான்களின் உயிர்த்தெழுதல், ராப்சர். திடீரென வானில் ஒரு மகத்தான சத்தம் கேட்டது. அது தலைமை காவலாளியின் சத்தத்தையும் தேவ எக்காளத்தின் சத்தத்தையும் ஒத்திருந்தது. பூமி அதிர்ந்தது. உலகெங்கும் கிறிஸ்துவுக்குள் மரித்த விசுவாசிகளின் கல்லறைகள் திறக்கப்பட்டன. ஒரு நொடிப்பொழுதில் அவர்கள் அழியாத மகிமையின் சரீரங்களை பெற்று மேலெழுந்தனர். அதே சமயத்தில் பூமியில் ஜீவித்திருந்த கிறிஸ்துவுக்காக காத்திருந்த விசுவாசிகளும் தங்கள் சரீரம் மாற்றப்பட்டு மேலெழுந்து வானத்தின் மேகங்களில் ஆண்டவராகிய இயேசுவை சந்தித்தார்கள். இது ரகசியமான ஒரு நிகழ்வாக விசுவாசிகளுக்கு மட்டுமே தெரிந்த மகிமையான தருணம். உலகம் இந்த திடீர் மறைவால் திகைத்து நின்றது. ஆண்டவருடைய மகிமையான வருகை. இந்த சந்திப்பிற்குப் பிறகு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குப் பிறகு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மகா வல்லமையோடும் மாபெரும் மகிமையோடும் வானத்திலிருந்து இறங்கி வந்தார். அவர் அகினிமயமான கண்களோடும் தலையில் பல கிரீடங்களோடும் இரத்தம் தோய்ந்த ஆடையோடும் தேவனுடைய வார்த்தை என்ற நாமம் எழுதப்பட்டவராகவும் வெள்ளை குதிரையின் மேல் வெற்றியாளராக வந்தார். வானத்தின் சேனைகள் ஆயிரம் ஆயிரம் தூதர்கள் இவரை பின்தொடர்ந்தார்கள். அவருடைய வருகை கிழக்கு முதல் மேற்கு வரை மின்னல் தோன்றுவது போல் உலகெங்கும் உள்ளோர் காணும்படி இருந்தது. நியாய தீர்ப்பும் புதிய சகாப்தமும். அவருடைய வருகை பூமியில் இருந்த எதிரிகளுக்கும் தேவனை நிராகரித்தவர்களுக்கும் பயங்கரமான நியாய தீர்ப்பை கொண்டு வந்தது. அநீதி அழிக்கப்பட்டு பொல்லாத சாம்ராஜ்யங்கள் முடிவுக்கு வந்தன. பின்னர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய 1000 வருட அரசாட்சியை தொடங்கினார். இந்த புதிய சகாப்தத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டது, சமாதானம் முழுமையாக இருந்தது, சர்வ வல்லமையுள்ள தேவனின் ஆளுகைக்கு உட்பட்ட ஒரு புதிய உலகம் உருவானது. விசுவாசிகளின் நிலை. ஆண்டவருடைய வருகையின் போது அவரோடு மேலெழும்பிய விசுவாசிகள் இந்த 1000 வருட அரசாட்சியில் அவரோடு சேர்ந்து ஆட்சி செய்து மகிமையுள்ள புதிய பூமியில் நித்திய காலம் ஜீவனிச்சிருப்பார்கள். அவர்கள் ஆண்டவருடைய வாக்குறுதி நிறைவேறியதைக் கண்டு நித்திய மகிழ்ச்சியில் நிலைத்திருப்பார்கள். ஆண்டவருடைய இரண்டாவது வருகை விசுவாசத்தை பற்றிய முக்கியமான நம்பிக்கை. இது நீதிக்கான வெற்றியையும் விசுவாசிகளுக்கான நித்திய மகிழ்ச்சியையும் உலகம் முழுமைக்கும் ஒரு புதிய தொடக்கத்தையும் குறிக்கிறது. நாம் எப்போதும் ஆயத்தமாய் இருக்க வேண்டும்.